ராஜ்மோகன் இதுக்கு முன்னாடியே பல கட்சிக்கு வேலை செஞ்சுருப்பார் போலேயப்பா, இது நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசுகிற அளவுக்கு ராஜ்மோகன் அவர்களுடைய வீடியோ வந்து எல்லா பக்கமும் வைரல் ஆகிட்டுருக்கு. இவர் மட்டும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி அப்படி பேசாமல் இருந்திருந்தார் அப்படின்னா இப்போ பிரச்சனையே இல்லை. தலைவரோட ரசிகர்களும் பழச எதையும் நோண்டி இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இவர் பாட்டுக்கு தலைவரை தப்பாக பேசினதுனால தலைவரோட ரசிகர்கள் இவருடைய பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அதை நீங்களே பாருங்கள். நான் கூட முதல்ல அப்படி தான் நினச்சேன். நீங்களும் அப்படி தான் நினச்சிங்கன்னா நிர்வாகம் பொறுப்பில்லை. சரி, நீங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறமா நம்ம பேசுவோம்.
ஒரே தாய், அதுதான் எங்களுடைய தமிழ் தாய். 7 கோடி தமிழர்களின் ஒரே தாய் தமிழ் தாய்க்கு ஒரு நாள் நெஞ்சமெல்லாம் ரணமாகி ஒரு சிந்தனை வந்தது. இந்த 7 கோடி தமிழர்களுக்கு ஒரு சிக்கல் வந்தால், அவர்களினுடைய சுயமரியாதைக்கு ஒரு பிணக்கு வந்தால், ஒரு துன்பம் வந்தால், துயர் வந்தால், அதிலிருந்து அவர்களை மீட்கப் போவது யார், காக்கப் போவது யார், அந்த துன்பத்தை போக்கப் போவது யார், யார் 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 என தவித்த தமிழ் தாயின் கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் வந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அது ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் நான் என்று வந்தது. 7 கோடி தமிழர்களினுடைய முதல்வரே, 2 கோடி உடன்பிறப்புகளினுடைய தலைவரே, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய புதல்வரே, இன்னும் 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழ்க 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 என உங்களுக்கு தாளா.
ராஜ்மோகன் இப்படி பேசிட்டு ஃபைனலாக விஜய்னா பெயரை தானே சொல்லுவாருன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயா பேரை சொல்லியிருக்காரு. இது வந்து ராஜ்மோகன் டிஎம்கேவில் இருக்கும்போது பேசிய விஷயங்கள் போல். இன்னும் பழைய வீடியோக்கள் எத்தனை வீடியோக்கள் வெளியாகுமோ தெரியலை. பாவம் விஜய்னா என்னைக்கு தலையில் துண்டை போட போகிறாருன்னு தெரில.